ஓம் சக்தி பராசக்தி, ஓம் ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நமச்சிவாய அப்பன் கைலையின் முக்கண் முதல் ஞான சிவகுருவே சரணம். ஓம் சக்தி, ஓம் சிவாய சரணம்.
சாமி, ஆத்மா வணக்க சாமி. உலக மக்களுக்கு உண்மைகள் இத்தனை இத்தனை நாள் சாமி உண்மைகளை வந்து உங்களுக்கு மனசார வந்து ஐயன் கொடுத்த கட்டளை இந்த உலகத்துக்கு தெரிய வேண்டிய நேரம் ஐயா வந்து இப்போ என்னை வந்து சொல்ல வச்சிருக்கிறார் சாமி. உங்கள் ஊர் உலக மக்களுக்கு அனைவருக்கும் இது தெரியணும். இந்த உண்மை ரகசியம் கொண்டு போய் சேர்க்கணும். ஏற்கனவே சாமி ஐயா எனக்கு உணர்த்தி இருக்கிறார். அந்த நேரம் வரும்போது அப்ப ஈசன் நேரம் வரும்போது உனக்கு சொல்கிறேன், அப்போ நீ வந்து உலக மக்களுக்கு நீ இதை போய் சேர்த்தணும் அப்படின்னாரு சாமி. அது என்னன்னா சாமி, இது வரைக்கும் சாமி நான் போட்ட வீடியோலெல்லாம் சாமி ஐயன் அவதாரம், கல்கி அவதாரம், அப்புறம் ரிமோட் ரோல், அப்புறம் ஒரு குடையில் ஆட்சி, அழிவில்லா தலைவன், இத்தனை இது வந்து சாமி எல்லா மக்கள் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நானும் 19வது சித்தர் அவதாரம் இதையும் நான் போட்டுட்டு தான் இருக்கிறேங்க சாமி. இந்த அவதாரம் பற்றி உண்மை ரகசியம் இது வந்து ஐயா வந்து கொடுத்த கட்டளை சாமி. இது இப்போ வந்து நான் அதை வந்து நான் தெரியப்படுத்த வேண்டிய நேரத்தில் நான் வந்திருக்கிறேங்க சாமி. சாமி, இந்த அவதாரம் பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம். யார் எப்படி வருவாங்க? சித்தர்களா, இறைவன் அவதாரமா, முருகப்பெருமான் அவதாரமா, ஈஸ்வர் பெருமான் அவதாரமா, வைகுந்த ஐயன் திருமால் அவதாரமா, எத்தனையோ இந்த உலகத்துல அந்த விடை தெரியாம போய்கிட்டே இருந்தோம். ஏன்னா இப்போதான் சாமி யுகம் மாற்றம் வந்துருச்சு. இப்போ வந்து இறைவன் அவதாரம் இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்த வேண்டிய நேரங்கள் இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய நேரங்கள் வந்துருச்சு சாமி. ஐயன் கட்டளையாக சாமி 19வது சித்தருங்கிறது சாமி, அவங்க 19வது சித்தர் கிடையாது சாமி. அவங்களாம் நம்மளாம் இது வரைக்கும் சித்தர் சித்தர் தான் சாமி நம்ம வணங்கிட்டு இருந்தோம் சாமி. சித்தர்னா யார், கடவுள்னு யார்? நான் ஏற்கனவே சாமி அவங்கள கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு இருந்தேன் சாமி. அந்த கடவுள்னு யாருன்னு சாமி இப்போ உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் சாமி. சாமி, 19வது சித்தர் அவதாரம் இல்லை, 19வது ஈசன் அவதாரம்.
இதுதான் சாமி உண்மையான இது. சித்தர்கள் யாருன்னு சாமி அது பின்னால் உங்களுக்கு வந்து சாமி சொல்றேங்க சாமி. ஈசன் அவதாரம் சாமி. ஐயா எடுக்க போற அவதாரம் 19வது ஈசன் சாமி. இந்த பூமியில சாமி ஒவ்வொரு ஐயன்கள் இந்த பூமி பிறப்படுது சாமி தெய்வம் இறைவனாக முடியும். இந்த இறைவன் சாமி அந்த ஈசனுங்கிற சாமி ஈசன் பட்டம் தன் ஈசன் அப்பா தன்னை இதையே சரிபாதி அந்த கடவுள் அந்த பணியை அவங்களுக்கு கொடுத்து அந்த ஈசனுங்கிறது கொடுத்து சாமி இந்த உலகத்துக்கு இறைவனா காட்டுறாங்க, ஈசனா காட்டுறாங்க. அதுதான் சாமி ஐயனோட கருணை. தன் நிலையே கொடுத்து தன் குழந்தைகளுக்கு கொடுத்து அழக பார்ப்பார் நம்ம ஈசன் அப்பா கைலாய நாதன் எல்லாத்துக்கும் குரு சாமி. அந்த குரு தன் நிலையே கொடுத்து சீடர்கள் கொடுத்து அழகு பார்க்கறது சாமி நம்ம ஈசன் அப்பா. இப்போ வந்து சாமி இந்த ஒவ்வொரு யுகத்துல சாமி நம்ம எல்லாமே இந்த புனைப்பட்ட கதையால சாமி எல்லாமே மறைக்கப்பட்ட உண்மைகள் இதுதான் சாமி. இப்போ வந்து நம்ம ஐயா எடுக்க போற அவதாரம் 19வது ஈசன் அவதாரம். இப்போ எல்லா சித்தர்கள் சித்தர்கள் சாமி அவங்களாம் சித்தர்கள் கிடையாது சாமி, அவங்கெல்லாம் ஈசன் இந்த பூமியில அவதாரம் எடுத்து இந்த உலக அரக்கர்களை அழித்து இந்த உலகத்தை காக்க வந்தவங்க சாமி. இப்போ வந்து சாமி அவதாரமே இதுதான் அவதாரம். இந்த கல்கி கூர்மை அவதாரம் இது எல்லாம் சாமி இவங்கெல்லாம் புனையப்பட்ட கதைகள் எல்லாமே சாமி ஈசன் தான் அவதாரம் எடுத்து தான் சாமி ஒவ்வொரு யுகத்துக்கு அரக்கர்கள் அழிக்கும் போது அவதாரம் எடுக்கும்போது ஈசன் அவதாரத்தை எடுத்து எல்லாமே இந்த உலகத்தை காத்திருக்கிறாங்க. இப்போ வரப்போகிற ஐயாவும் அதே மாதிரி தான் சாமி மனித பிறப்பு எடுத்து தான் சாமி எல்லாமே வந்து இந்த உலகத்தை வந்து அவதாரம் எடுத்து தான் சாமி இந்த அரக்கர்களை அழித்து தேவர்களை காக்க தான் சாமி அவதாரம் இந்த பூமிக்கு. இது வந்து சாமி இதுதான் ஐயன் கொடுத்தது, உங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தணும். அவங்கெல்லாம் சாமி இது எல்லாமே வந்து ஈசன் அவதாரம் தான் இந்த பூமியில. அவங்கெல்லாம் சாமி அவங்களெல்லாம் ஏன் மறைக்கப்பட்டிருக்குதுன்னா சாமி சித்தர் சித்தர்னு சொல்லி சாமி ஏமாத்தி அந்த உண்மையான நிலை வந்து தெரிஞ்சிடக்கூடாது. உண்மையான வந்து அந்த பக்தி நம்ம ஈசனா நினைச்சு கும்பிட்டுதான் சாமி நம்மளுக்கு வந்து அந்த சித்தர் சொல்றோம் சாமி, சித்தர் கிடையாது, ஈசனா நினைச்சு கும்பிட்டாதான் அந்த உண்மையான பலன்கள் நம்மளுக்கு ஐயா கொடுப்பாரு. நம்ம வேற யாரையோ ஒரு சாமி ஒரு உதாரணத்துக்கு சொன்னா கூட சாமி இப்போ எனக்கு ஒரு பேர் இருக்குது, என் பேரை சொல்லி கூப்பிட்டாதான் சாமி நான் திரும்பி பார்க்க முடியும். இப்போ யாரோ ஒரு பேர் சொல்லி கூப்பிடும்போது என்னோட பேர் சொல்லாம யாரோட பேர் சொல்லி கூப்பிடும்போது நான் திரும்பி பார்க்க முடியாது சாமி. அதே தான் சாமி மக்களை ஏமாற்றி வச்சு என்ன உண்மை நிலைகள் வந்து அந்த வரங்கள் அவங்களோட பல ஐயனோட அருள்கள் கிடைக்கக்கூடாது, அனுகரம் கிடைக்கக்கூடாத சாமி. இது எல்லாமே புனைப்பட்ட கதைகள், சித்தராக வந்து சித்தரிக்கப்பட்டது.
அதான் சாமி, இது கூட போட்டிருப்பாங்க, பல புனையப்பட்ட கதைகள் எல்லாம் இருக்குதுன்னு போட்டிருப்பாங்க. இதுதான் சாமி, இதுதான் அதுக்கு வந்து விளக்கமா அதுதான் புனையப்பட்ட கதைகளை தான் சாமி எல்லாமே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. சித்தர்னு சொல்லி சாமி ஈசனை மறைச்சி வச்சிருக்கிறாங்க. அவங்க தான் சாமி ஈசன் அவதாரமா வந்தவங்களெல்லாம் இப்போ ஏமாத்தி ஏமாத்தி உண்மைகளை தெரிஞ்சிடக்கூடாது, மக்கள் வந்து முக்தி நிலை வந்து அடையக்கூடாது, உண்மையான நிலைகள் வந்து அடையக்கூடாது, மாயிலே தான் இருக்கணும். இவங்க யாரும் உண்மை நிலையை அறிஞ்சு உண்மையான அந்த இறை ஆற்றல் வந்து பெற்றக்கூடாது சாமி. இதுதான் இவனுங்களை வந்து அரக்கன் செய்த இந்த இலுமினாட்டி செய்து வந்து சூழ்ச்சி தான் சாமி. அந்த இலுமினாட்டி அந்த ஒரு அரக்கனை ஏற்கனவே சாமி அந்த வீடியோவில் போட்டிருப்போம் சாமி. அவன் அந்த அரக்கன் தான் சாமி ஐயனிடம் வரம் பெற்று இந்த மாயைங்கிற வந்து ஆண்டுட்டு இருக்கிறான் சாமி. அது அவன் அந்த இருள் தான் சாமி அந்த அரக்கன். அந்த அரக்கனை அழிக்க தான் சாமி ஐயா வந்து இப்போ வந்து அவதாரமா 19வது ஈசன் அவதாரமா எடுக்கிறாங்க. அந்த ஐயா பேர் கூட, அந்த ஐயா பேர் சாமி, அது அடுத்த வீடியோவில் சாமி உங்களுக்கு வந்து ஐயன் கொடுக்குற கட்டளை மேல எல்லாமே மக்களுக்கு சேரணும். உண்மை நிலைகள் எங்கெங்க மறைக்கப்பட்டிருக்குது, எனக்கு கொடுத்தது ஐயன் வந்து சாமி இந்த உலகத்துக்கு நான் தெரியப்படுத்திட்டே இருப்பேன் சாமி. இது வந்து நம்ம தெரியப்படுத்தும் போது சாமி, நீங்கள் உண்மை நிலைய, உண்மைகள் இங்கே தெரியும் போது சாமி, உண்மையான அந்த பக்திகள் கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த பக்தியோட நீங்கள் போய் கும்பிட முடியும். அந்த பக்தியோட தான் சாமி அந்த ஐயனை வந்து கொங்கண ஈசன், அகத்திய ஈசன், புண்ணாக்கு ஈசன், போகர் ஈசன் சாமி, இவங்க கோரக்கர் ஈசன் சாமி, இவங்க எல்லாமே சாமி 18 பேருமே சாமி ஈசன் நிலை தான் சாமி. அதனால தான் சாமி அங்கே ஜீவ சமாதியில் பாருங்க சாமி, சிவசக்தி நிலையாக தான் அடைஞ்சிருப்பாங்க. ஜீவ சமாதியில் பாருங்க, எல்லாமே ஈசன் இதுதான் வச்சிருப்பாங்க. அது வந்து எதுக்காகன்னா சாமி, ஈசன் அவங்க வந்து ஈசன் ஆனதுனால சாமி ஈசன். அதனால அது சாமி அந்த ஜீவ சமாதியில நம்ம அப்பாவோட சிவலிங்கத்தை வச்சிருக்காங்க. அவங்களும் ஒரு ஈசன் தான் சாமி. அவங்கள வந்து நம்ம ஈசனாக தான் நம்ம வழிபடணும். நம்ம வழிபடும்போது கூப்பிடும்போது சாமி, ஐயனுங்களை நம்ம கூப்பிடும்போது, இறைவனை கூப்பிடும்போது சாமி, புண்ணாக்கு ஈசன், போக ஈசன், கோரக்கர் ஈசன், அகத்தி ஈசன், இந்த ஈசன் சொல்லி தான் சாமி நம்ம எல்லாமே வழிபடணும். வழிபட்டாதான் சாமி ஐயன் நம்மளை பார்ப்பாங்க. ஈசனை கூப்பிட்டாதான் சாமி யாருமே திரும்பி பார்ப்பாங்க. அப்பதான் சாமி அந்த உண்மையான அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா சாமி அது கிடைக்காது. யாரையோ கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு தான் சாமி அமைதியாக இருப்பாங்க. நம்ம எல்லாமே சாமி ஜீவ சமாதி போகும்போது ஈசன் சொல்லிட்டு தான் நம்ம வழிபடணும். அவங்க பாதத்தில் வந்து சாமி நம்ம சரணாகதி அடையணும். நம்ம எந்த இறைவன் நோக்கி நம்ம சரணாகதி அடையணுமோ அவர் நம்ம குருவாக எடுத்துக்கலாம். நம்ம விநாயகர் பெருமாளும் குருவாக எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து சாமி அதுக்கு ஒரு விளக்கங்கள் இருக்குது சாமி. அவங்க எல்லாமே ஈசன் நிலை, ஐயன் தன் சரிபாதி அந்த ஈசனோட நிலையே கொடுத்து, இறைவன் நிலையே கொடுத்து, ஈசன் நிலையே கொடுத்து சாமி ஐயன் அழகு பார்ப்பார். அந்த அளவுக்கு சாமி அதுதான் இறைவன்.
அதுதான் ஈசன் கூப்பிடுறாங்க. நம்ம வந்து வணங்குறோம், சரணாகதி அடைகிறோம். அதுதான் சாமி ஐயனோட எவ்வளோ பாரு, தன் குழந்தைகளுக்கு தன் நிலையை கொடுத்து ஈசன் நிலை கொடுத்து அழகு பார்க்குறார். இதுதான் சாமி உண்மையான இது. 19ஆம் சித்தர் அவதாரம் போட்டதெல்லாம் சாமி எனக்கு தெரிஞ்சு எப்பயோ எனக்கு தெரியும் சாமி. ஐயா வந்து சொல்லக்கூடாதுன்னு உத்தரவுனால தான் சாமி நான் சொல்லும் போது தான் நீங்கள் போடணும், அதுக்கு முன்னாடி தெரிவிக்காதீங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் சாமி. இப்போ நீங்கள் வந்து எத்தனையோ பேர் சாமி முருகப்பெருமான் அவதாரமா சித்தர் அவதாரமா எத்தனை குழப்பம். ஏன்னா இந்த குழப்பத்தை வந்து சாமி நான் சொல்ல வேண்டியது அந்த எதுக்கு நான் வந்து பொய் சொல்லலை, எதுக்காக தெரியுமா சாமி? ஏன்னா இந்த உலகத்தில் அவன் அந்த மாதிரி வச்சிருக்கிறான் அரக்கன், அதை தான் உருவாக்கி வச்சிருக்கிறான். அந்த நிலையிலேயே சாமி உங்களுக்கு புரிய வச்சுட்டே இருந்த 19வது சித்தர் 19வது சித்தர் அவனோட போக்கிலேயே தான் சாமி போய், ஏன்னா அரக்கனை அழிக்கணும்னு சாமி முள்ள முள்ளாலதான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க சாமி. அந்த நேரங்கால் வரும்போது சாமி நம்ம வந்து அது செய்ய வேண்டியதாக இருக்குது. இது வரைக்கும் நான் வந்து 19 சித்தர் சொன்னதை நீங்கள் வந்து அது தவறாக எடுத்துக்காதீங்க. உண்மையாக சாமி 19வது சித்தர் ஈசன் அவதாரம், சித்தர் கிடையாது. சித்தர்னு சாமி யார் தெரியுமா சாமி குறிக்கும்? நம்ம பழனி பாருங்க சாமி, போகர் அப்பா அவர் கூட சாமி ஐயா அவர் ஈசன் சாமி, போகர் அப்பா ஈசன், அவரு கூட சாமி சிசிரா இருக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்ம இந்த பூமியில சாமி நம்ம சித்தர்னு சொல்லிட்டு இருக்கோம் சாமி, எல்லாமே அந்த ஈசன் அப்பாவுக்கு வந்து என்ன அந்த புலிப்பாணி அப்பா தான் சாமி. போகர் அப்பாவுக்கு சிசிரா இருக்கிறாங்கல்ல புலிப்பாணி, அவரு தான் சாமி சித்தர். அவங்கள தான் சாமி அவங்களோட சீடர்கள் தான் சாமி இந்த பூமியில ஈசன் அப்பனோட சீடர்களை தான் வந்து சாமி சித்தர்னு இந்த பூமியில் வச்சிருக்கிறாங்க. அதை மாத்தி சாமி போகரப்பாவுக்கு ஈசனுங்கிறது பதிலாக என்ன சாமி சித்தர்னு வச்சிருக்கிறாங்க. சித்தர்கள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்குதுன்னு சாமி புலிப்பாணி இவங்கெல்லாம் இருக்கு பாருங்க, அவங்களுக்கெல்லாம் பாருங்க எங்கேயுமே இருக்காது சாமி, யாருக்குமே தெரியாது, அவங்க தான் சித்தர். ஆனால் புலிப்பாணி அப்பா மட்டும்தான் சாமி இந்த உலகத்துக்கு தெரியும். ஓ நம்ம வந்து போகரப்பாவோட சீடர் புலிப்பாணி ஒரு ஐயா மட்டும்தான் தெரியும். இந்த உலகத்துக்கே வந்து அவரு மட்டும்தான் தெரியும். புலிப்பாணி போகரப்பாவோட சீடர் புலிப்பாணி, அவங்க புலிப்பாணி ஐயா தான் சாமி சித்தர். நம்ம வந்து போகரப்பால சாமி ஈசன். இவங்கள அவங்களோட சிஷியர்கள் மட்டும்தான் சாமி வந்து நம்ம வந்து சித்தர் தான் நம்ம அழைக்கணும். இதுதான் சாமி இத்தனை ரகசியங்கள், நீங்க எத்தனையோ ரகசியங்கள் இருக்கு சாமி. ஐயா எடுக்க போற அவதாரம் ஈசன் அவதாரம். இது வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துங்க சாமி. இந்த குழப்பத்தை வந்து ஐயா வந்து உங்களுக்கு வந்து விடுவிச்சிருக்கிற அப்படி என் மூலியமா சாமி என்னை கட்டளை கொடுத்தனால சாமி இந்த உலகத்துக்கு நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன் சாமி. இவங்க எல்லாமே ஈசன் தாங்க சாமி. 19வது ஈசன் அவதாரம் இப்போ வரப்போற ஐயா வந்து இந்த யுகத்துக்கு வரவங்க சாமி. ஐயா வந்து அவதாரம் எடுக்கிறவரே ஈசன் தான் வராரு. நம்மளுக்கு ஈசன் ஐயா இருக்கும்போது சாமி நம்மளுக்கு என்ன சாமி பயம்? அவன் எவ்வளோ ஒரு அரக்கன் என்ன சக்தி வாய்ந்திருந்தாலும் என்ன ஒரு வரம் பெற்றிருந்தாலும், ஐயன்கிட்டயே வரம் பெற்றிருந்தாலும் சாமி, ஏன்னா ஈசன் அப்பாவோட உண்மையான தெய்வ சக்தினால சாமி எந்த தீய சக்தி நிற்க முடியாது. அந்த தீய சக்தி அழிக்குதா சாமி, அந்த அரக்கனை அழிக்குதா சாமி ஐயா வந்து தேவர்களை காக்க, அசுரர்களை அழித்து தேவர்களை காக்க ஈசன் அப்பா அவதாரம் எடுக்கிறார். உண்மையான அவதாரம் ஈசன் அவதாரம். சித்தர்களும் சாமி ஈசனோட சிஷ்யர்களும் தான் சாமி வந்து இவங்க சாமி சித்தர். இது ஈசன் நிலை ஒன்று, சித்தருங்கிறது சாமி போகரப்போட சீடர்கள், அவர் தான் சாமி வந்து சித்தர். இது எல்லாமே சாமி ஈசன் அவதாரம் சாமி. இந்த பூமியில ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும்போது சாமி என்ன பெருமாள் அவதாரம், திருமால் வைகுண்ட அவதாரம் சொல்லுவாங்க சாமி. மச்ச முனி, இது எத்தனை 9 அவதாரம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பொய். அது எல்லாமே தவறாக சித்தரிக்கப்பட்ட புனையப்பட்ட கதைகள் எல்லாம். இந்த பூமிக்கு எடுக்கும்போது சாமி எல்லா இறைவன் சாமி மனித பிறப்பு எடுத்து தான் சாமி இறைவன் ஆக முடியும். அதுக்கு எத்தனையோ படிநிலைகள் வந்து பிறந்து பிறந்து வரணும். அடுத்த வீடியோவில் சாமி உங்களுக்குன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது சாமி. இது எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மைகளை தெரிஞ்சு நீங்கள் வந்து இந்த உலகத்துக்கு எல்லாமே நீங்கள் சேர்க்கணும். இது நீங்கள் வந்து எல்லாமே பரப்பணும். எடுக்கிறது சாமி சித்தர அவதாரம் கிடையாது, ஈசன் அவதாரம். ஈசன் ஐயன் இருக்கு பயமே. நம்மளுக்கு ஐயா இருக்கிறார் சாமி. ஏன்னா ஐயா வந்து வரம் வாங்கிட்டாங்க. ஏன்னா அரக்கை எப்படி வரம் வாங்கினாங்களோ அதே மாதிரி நம்ம ஐயா அவதாரம் எடுக்கிற ஐயா வந்து வரம் வாங்கின பிற்பாடு இது உங்க உலகத்துக்கு சேர்க்கணுங்கிறனால தான் சாமி இது வந்து இந்த உண்மை நிலைகள் வந்து ஐயன் கொடுத்த கட்டளையாக சாமி சேர்க்கிறேன். இனிமேல் எல்லாம் சாமி இந்த ஐயன் கொடுக்குற என்னென்ன கட்டளை எனக்கு இந்த உலகத்துக்கு வந்து வெளிப்படுத்த சொல்றாரு சாமி. அது எல்லாம் இன்னும் பெரிய பெரிய ரகசியங்கள் நிறைய இருக்கு சாமி. அந்த ரகசியமெல்லாம் சாமி அந்த ஐயன் கொடுத்த கட்டளையாக ஒவ்வொரு வீடியோவில் உங்களுக்கு சாமி உங்களுக்கு நாங்கள் வந்து தெரியப்படுத்திட்டே இருக்கோம் சாமி. இந்த உலகத்துக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஐயா எடுக்க போகிற அவதாரம் ஈசன் அவதாரம். இதுதான் உண்மை, இதுதான் நிஜம், இதுதான் சத்தியம், இதுதான் தர்மம். இந்த இனிமேலும் சாமி இது எல்லாமே ஐயனோட அவதாரம் கிட்ட நெருங்கிருச்சு சாமி. அதனாலதான் ஒவ்வொன்றா இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கிறோம். ஐயன் கொடுத்த கட்டளை ஈசன் அப்பன் குருநாதர் கைலாயநாதர் அவர் கொடுத்ததுனால தான் சாமி இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்த. நீங்களும் சேர்த்துங்க, உலக மக்களுக்கு சேர்த்துங்க, நீங்கள் உணருங்க. இதில் எப்படி என்ன ஏது நீங்கள் உணருங்க. இது எல்லாமே நீங்கள் உணரும் போது ஞானத்தை நீங்கள் எல்லாம் உணர்ந்தும் போது சாமி உங்களுக்கு உணர உணராத சாமி உங்களுக்கு தெரியும். நம்ம உணராதனால தான் சாமி ஞானத்தை அடையாதனால தான் சாமி அடையாதனால தான் நம்மளுக்கு வந்து தெரியறதில்ல. எல்லாம் வாழ்கிறோம், நாமளும் வாழ்கிறோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இனிமேல் சாமி இன்னும் நீங்கள் உணருங்க. இனிமேல் வந்து காலங்கள் நெருங்கிருச்சு. இன்னும் வந்து சாமி ஐயா வந்து அவதாரம் எடுத்தாதான் சாமி சுனாமிகள் வரும், பூகம்பம் வரும். இது எல்லாம் சாமி காக்கதான் சாமி ஈசன் அப்பா அவதாரம் எடுக்கிறாரு இந்த பூமியில. நம்மளை வந்து காக்கிறதே ஈசன் இனிமேல் தான் சாமி. ஆனால் ஈசன் அவதாரங்க சாமி, முருக சக்தி யுகம் சொல்றாங்க சாமி. ஆனா ஆள்றத சாமி, அந்த ஆட்சி நடத்துறது முருகப்பெருமான் மலையில தான். முருகப்பெருமான் இந்த யுகத்துல சாமி ஆன்மாவை காக்கிறது முருகப்பெருமான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பணிகள் இருக்கு சாமி. அந்த பணி தான் ஈசனப்பா கொடுத்துருக்கிறாரு. இப்போ வந்து ஈசனப்பா வந்து இது இன்னும் வந்து உங்களுக்கு வந்து சாமி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நல்ல விஷயங்களை உங்களுக்கு வந்து சேர்த்தாங்க சாமி. நீங்க பாருங்க, அதுக்கெல்லாம் விளக்கு ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்றேங்க சாமி. ஐயன் கட்டளை உங்களுக்கு சாமி இந்த உலக மக்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்த நேரங்கள் வந்ததுனால சாமி ஐயா வந்து சொல்ல சொல்லியிருக்கிறாரு. இனிமேல் எல்லாமே சாமி உண்மைகள் எல்லாமே நான் வந்து ஐயன் கட்டளை என்னென்ன சொல்ல சொல்றாங்க அதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க சாமி. இதுதான் சாமி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு உண்மைகள் ரகசியங்கள், உலக உண்மை ரகசியங்கள் சாமி எல்லாமே உங்களுக்கு வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க சாமி.
ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம். ஓம் சிவகுருவே சரணம். ஓம் சிவகுருவே சரணம்.